Delimitation ஒரு மாநிலத்தை ரெப்ரசன்ட் பண்ணி நாடாளுமன்றத்துல இருக்கிற எம்பிக்களுடைய சீட்ஸ் அதிகரிக்கிறதுனாலயோ குறைக்கிறதுனாலயோ சாதாரண மக்களுக்கு என்ன பாதிப்பு இருக்க போகுது, அதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன் அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிற நாடு ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாட்டை கொண்ட மக்கள் வாழ்ற ஒரு நாடு கிடையாது. அதனாலதான் நம்ம வந்து இந்தியாவை சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்றோம். தமிழ்நாட்டுல நம்ம பேசுற மொழி, நமக்கு இருக்கிற கலாச்சாரம், நமக்கு இருக்கிற கஸ்டமரி பிராக்டிசஸ் அதே மாதிரி இந்தியாக்குள்ளேயே இருக்கிற மகாராஷ்டிராவுல வாழ்கிற மக்களுக்கு இல்ல. அவங்களுடைய மொழி வேறு, அவர்களுடைய கலாச்சாரம் வேறு. இங்க பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தேசிய இனங்களை தான் நம்ம மாநிலங்களா இங்க பிரிச்சு வச்சிருக்கிறோம். அப்போ அந்தந்த தேசிய இனங்களுக்கான உரிமையை பாதுகாக்கணும் அப்படின்னா அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாம நிலைநாட்டி தான் ஆகணும். வரலாற்றை பாதுகாக்கணும், நம்மளுடைய கஸ்டமரி பிராக்டிசஸை பாதுகாக்கணும், பண்பாட்டை பாதுகாக்கணும், கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், மொழியை பாதுகாக்கணும் அப்படின்னா அவர்களுடைய சட்டம் எப்படி இருக்கும்னா ஒருமைப்பாடான முறையிலே அவர்கள் சட்டம் இயற்றுவார்கள். அப்போ நம்ம மாநிலத்துக்கு எதிரான, நம்ம வரலாற்றுக்கு எதிரான, நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரான, பண்பாட்டுக்கு எதிரான, மொழிக்கு எதிரான ஒரு சட்டங்கள் நாடாளுமன்றத்துல இயற்றப்படும் போது அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியவர்கள் நம்மளுடைய பிரதிநிதிகள். அதற்கேத்த மாதிரி அவர்களுக்கு அங்கே எண்ணிக்கைகள் இருந்தால்தான் நம்ம தேசிய இனத்திற்கான உரிமைகளை பாதுகாக்க முடியும், நம்ம மாநில அரசாங்கத்துக்கான உரிமைகளை பாதுகாக்க முடியும். இது ஒண்ணு. 1971லேயே அன்னைக்கு கொண்டு வந்த அந்த 543 சீட்ஸை 2026 வரையில ஏன் மாற்றாம இருந்தாங்க அப்படின்னா, பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணும், அதை என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற மாநிலத்துக்கெல்லாம் சீட்ஸ் அதிகமா கொடுக்காம மறுபடியும் பழையபடியே அந்த 543லயே ரிட்டைன் பண்ணி அதை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நான் வந்து சீட்ஸ் அதிகரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற மாநிலத்துக்கெல்லாம் வந்து சீட்ஸ் அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க பாப்புலேஷன் குரோத்தை என்கரேஜ் பண்ற மாதிரி தான் இருக்குமோ ஒழிய அதை கண்ட்ரோல் பண்ற மெஷர்ஸ் அப்படிங்கிறது அங்க டோட்டலா அடிபட்டு போயிடும். கூட்டாட்சி தத்துவத்தை சரியான முறையிலே கடைபிடித்தால் தான் இங்க ஜனநாயகத்தன்மை காப்பாற்றப்படும். நீங்க குறைக்கிறேன், எம்பி சீட்டை குறைக்கிறேன் அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்திற்கான கூட்டாட்சி தத்துவத்திற்காக முழுக்க எதிராக செயல்படுவதாக தான் இருக்கும். ஒவ்வொரு எம்பிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஒவ்வொரு எம்பியுமே தனிநபர் மசோதா கொண்டு வருவதற்கான அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனா நாடாளுமன்ற உறுப்பினருக்கான நிதி அப்படிங்கிறது இங்க இருக்கிற சாதாரண வெகுஜன மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அந்த நிதி நமக்கு உபயோகமாக தான் இருக்குது. அதே மாதிரி தனிநபர் மசோதா மூலியமாக நம்ம மாநிலத்துல இருக்கிற பிரதிநிதிகளாலும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான சட்டத்திட்டங்களை ஏற்படுத்த முடியும். Delimitation அப்படிங்கிறது இப்ப வரை எந்த அளவிலான எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சீட்ஸ் தொடருதோ அதே இருக்கைகளிலேயே தொடர்ந்தால் அது ஜனநாயகத்தன்மையாக இருக்கும். மாநில ஒன்றிய கூட்டாட்சி தத்துவத்திற்கு அது வழிவகுக்கும்.